அல்லேலூயா, அல்லேலூயா! நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா! நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது என்ற இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். நம் வாழ்வில் சோதனைகள், துயரங்கள் நம்மை சூழ்ந்திருக்கும் போது நம்பிக்கையை இழக்கிறோம். ஆனால் ஆண்டவர் நம்மை கைவிடவில்லை. நம் மீட்பு நெருங்கி வருகிறது என்பதை இந்த வார்த்தைகள் நமக்கு நினைவூட்டுகின்றன. தலை நிமிர்ந்து நில்லுங்கள். உங்கள் நம்பிக்கையை தளரவிடாதீர்கள். ஆண்டவர் உங்கள் துயரங்களை மாற்றி உங்களுக்கு புது வாழ்வு தருவார். அவர் உங்கள் அருகில் இருக்கிறார். ஒரு கணம் அமைதியாக நம் இதயத்தில் உள்ள பாரங்களை இறக்கி வைத்து ஆண்டவரின் கிருபையை நாடுவோம். ஜெபம். ஆண்டவரே, உம் மீட்புக்காக காத்திருக்கிறோம். எங்கள் நம்பிக்கையை புதுப்பிக்கவும் உம்மை நோக்கி தலை நிமிர்ந்து நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். ஆமென். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.